Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ரிலாக்ஸ் பண்ணலாம் வாங்க. ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று இருக்கேன். ஒரு ஆங்கில ஆசிரியர் வகுப்படுத்து கொண்டிருக்கிறார். அப்படி வகுப்படுத்து கொண்டிருக்கும் போது ஒரு மாணவனுக்கு ஒரு சந்தேகம். அந்த மாணவன் ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் கேட்கிறான். நாடுரே என்றால் என்ன அர்த்தம் சார் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இவருக்கு ஒரே வியப்பு. சரிப்பா, எனக்கு இப்போ உடனே சொல்ல தெரியல, நான் டிக்ஷனரியை புரட்டி எடுத்து பார்த்து உனக்கு விளக்கம் சொல்றேன்னு சொல்லி என்ன செய்றாரு, வீட்டில் போய் அவர் வச்சிருந்த எல்லா டிக்ஷனரியும் எடுத்து புரட்டுறாரு. நாடுரே என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்ட்டு அவருக்கு ஒன்றும் புரியவே இல்லை, விளங்கவே இல்லை. நாளைக்கு அந்த பையன் திரும்ப கேட்பானே, என்ன பதில் சொல்ல? இந்த பையனை பார்த்தால் பதில் கேட்பானே, பதில் சொல்ல தெரியலன்னா என்னை ரொம்ப கேவலமா சொல்வானேன்னு சொல்லி என்ன செய்யறாரு அவரு யோசித்து கொண்டே இருக்கிறார். அடுத்த நாள் கிளாஸுக்கு போறாரு. கிளாஸுக்கு போய் அந்த பையன் நாடுரே என்றால் என்ன அர்த்தம் சார்னு சொல்லி கேட்கிறாரு. இவர் உடனே ஸ்பெல்லிங் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே அந்த பையன் சொல்றாரு, என்ஏடியூஆர்இ, அதுதான் சார் நாடுரேயோட ஸ்பெல்லிங் அப்படின்னு. இவருக்கு உடனே கோவம் வந்துட்டு, என்னப்பா நேச்சரை தான் நீ இப்படி சொல்றியா, என்ன ஒரு குழப்பம் என்னை பண்ணிட்ட நீ, நான் ரெண்டு நாளா டிக்ஷனரியில நாடுரேனா என்ன அர்த்தம் என்ன பார்த்துட்டு இருக்கேன், பார்க்காத டிக்ஷனரி இல்லை, எதுலையுமே அர்த்தம் சரியா இல்லை, நீ நேச்சரை தான் நாடுரே அப்படின்னு சொல்லி சொல்றியான்னு சொல்லி என்ன செய்யறாரு, கோவப்படுறாரு. நான் உன்னை கிளாஸை விட்டு விரட்ட போறேன், என்னிடம் ஒரு தவறான கேள்வி கேட்டுட்டா அதனால கிளாஸை விட்டு நான் விரட்ட போறேன்னு என்ன செய்யறாரு, அவனை நோக்கி போறாரு. உடனே இந்த பையன் என்ன செய்யறான், சார் சார் என்னை விட்டுருங்க சார், சார் சார் என்னை விட்டுருங்க, நான் தெரியாம கேட்டேன், நீங்க என்னை கிளாஸை விட்டு வெளியே அனுப்பிடாதீங்க, எனக்கு ஃபுடுரே போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது என்னடா ஃபுடுரே அப்படின்னா ஃபியூச்சரை தான் ஃபுடுரே அப்படிங்கிறான். உடனே வாத்தியாருக்கு தலை சுத்தி போய் என்ன செய்யறாரு, இப்படிப்பட்ட பையங்களோட சேர்ந்துலாம் நான் கிளாஸ் எடுக்க வேண்டியிருக்கேன்னு தலை சுத்தி என்ன செய்யறாரு, கீழே விழுந்துட்டாரு. இது ஜஸ்ட் ஃபார் ரிலாக்ஸ் தாங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, அவன் ஸ்பெல்லிங் வந்து கரெக்டாக சொல்கிறான், ஆனால் வாசிக்கிறது ப்ரொனன்சியேஷன் வந்து தவறாக சொல்கிறனால உள்ள விளைவு தான் இது. அன்புடன்.